ம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்ட் தமிழ் நீங்கள் ட்ரைல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் பதி நூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஆறு செகண்ட் டைல் நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர் ரிஜிகஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிக்கஸ் பண்ணிக்கோங்க கேரளா நன்றி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினொன்று ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழா கேரளா நாட்டி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணியாக ஏழுநூறு உள்ள கேசிங்ஸ் இப்போ நம்ம இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொடு வெள்ளைக்கான ப்ரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பஸ் பண்ணும்போது ஆள் படிக்கிற பட்டன் வரும் அந்த பட்டன் மறக்காம அனுப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியும் அவங்க கூட போயிடலாம் முடிஞ்ச வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்னை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னு அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ அந்தவங்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து நாற்பத்தாறு நாள் மூணு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போர்டில் மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் ஒன்பது வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள் சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல ரெண்டு வந்து இருபத்தொம்பது நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது சி போலில் ஒரு மூணு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கு நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தலாம் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தாறு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங்கன்னா உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நைட் டார்கெட்டில் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருவோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இப்போ ஒரு முக்கியமான விஷயம் யூடியூபில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூபில் வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைப்னு போட்டுருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த ப்ளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவ்ல உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டுந்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஒம்பது நம்பர் கிடைச்சிருக்கு ஆறா நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்பது ஆறு எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது சார்ட்லேயும் சரி எல்லா கணக்கிலேயும் வந்து ஒன்பது ஆறு தான் மேட்ச் ஆகுது அதிகப்படியான கணக்கில் வந்து ஒன்பதாவது நம்பர் ஆறாம் நம்பர் வரலாம் நம்ம ஆள் போல் செட் பண்ணுறோம் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போல் ஒன்பது இருக்குதால் ஆறு இருக்குதான்னு சொல்லி பாருங்கள் ரெண்டில் எந்த நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க இது வந்து கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்க என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்ல பிஎன்சியில இன்னைக்கு நம்ம எடுத்துக்க நம்பர்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா நாலாம் நம்பர் எடுத்துக்கிறோம் மூணாம் நம்பர் எடுத்துக்கிறோம் நாலு மூணு தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு வந்து ஏபோரில் மேட்ச் ஆச்சு நான் தாராளமாக ட்ரை பண்ணிக்குவோம் நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறா ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலு அல்லது மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் ஏன்னா நம்ம கணக்கில் இப்படி தான் அதிகமாக வருது இது வந்து கெஸ்சையும் மட்டும்தான் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஸோ உங்கள் கெஸ்சையும் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நானூற்றி அறுபத்தி மூணு நானூற்றி முப்பத்தி ஆறு ஆறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி எடுத்துட்டு ஒரு பிசி சி பாஸ் எல்லாம் த்ரீ கூட கிடைக்கலாம் கணக்குல எப்படி வருது அப்படிங்க பார்த்து மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது லிமிட்டாவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு போட்டு சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்கள் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட் நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் பெஸ்ட் தேங்க்யூ